வணக்கங்க. இன்றைக்கி SIVI'N'SUVAIயில் kudamilagairecipe எப்படி செய்கிறதும் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க வீடியோக்குள் போய் பார்க்கலாம். குடைமிளகாய் இரண்டு, எண்ணெய் நூறு எம்எல், நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் ஐந்து, மீடியம் சைஸ் தக்காளி நான்கு, ஏலக்காய் மூன்று, முந்திரி ஆறு, பட்டை ஒன்று, பிரிஞ்சி இலை ஒன்று, கிராம்பு மூணு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி ஒரு இன்ச், பூண்டு பத்து பல், தயிர் நாலு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை சிறிது, உப்பு தேவையான அளவு. ரெண்டு குடைமிளகாயை எடுத்து கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துருங்க. பாருங்கள், சதுரம் சதுரமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துட்டு இதில் இதெல்லாம் எடுத்து பெரிய பெரிய பீஸாக சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி நல்லா சூடானோன்னையும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி சூடாகி வந்தோடனையும் பத்து பல் பூண்டு சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு இஞ்சி இஞ்சியை நானாக நறுக்கி சேர்த்துக்குங்க. மூணு பெரிய வெங்காயத்தை ந ரஃப்பாக நறுக்கி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். சீரகத்தை எண்ணெயில் சேர்த்து நன்றாக பொரிய விடவும். நன்றாக பொரிய விட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சு மணம் வந்துருச்சு. அதனால் வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிடுங்க. நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வந்தால் தான் தக்காளியோடைய பச்சை வாசனை போகும். நல்லா ரொம்ப குழஞ்சி போக வேண்டிய தேவையில்லைங்க. நல்லா உடஞ்சி வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதக்குங்க. இப்போ அது கூட ஒரு ஏழு முந்திரியை போட்டு அதையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. தக்காளியோடைய தண்ணியிலேயே நல்லா முந்திரி வெந்து வந்துடும். நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஆற விடுங்க. தக்காளி நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. மிக்சி ஜாரில் வதக்குன தக்காளியெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. தக்காளி நல்லா அரைஞ்சி வந்துருச்சு.
இந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சா போதும். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி வச்சுட்டு வாணலி சூடானோடனையும் நூறு எம்எல் எண்ணெயில் தக்காளி வதக்குனது போக மீதி உள்ள எண்ணெய் முழுவதையும் சேர்த்துக்குங்க.
அப்பொழுதுதான் நாம் நறுக்கி வைத்த குடைமிளகாய், வெங்காயம் இவைகளையெல்லாம் நாம் ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும்.
எண்ணெய் நன்றாக காய்ந்த பிறகு நாம் நறுக்கி வச்ச குடமிளகாயை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூட இதழாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. எல்லாம் முழுவதுமாக சேர்த்து முடிச்சுட்டு இப்போ மெதுவாக கிளறி கொடுங்க. எண்ணெயில் குடமிளகாய் நல்லா வதங்கட்டும். குடமிளகாய் ரொம்ப ஓவராகவும் வதக்கக்கூடாது, வெங்காயமும் ஓவராகவும் வதங்கக்கூடாது.
அதனால் ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் வதக்கினால் போதுங்க. அதுக்கு மேலே நம்ம வதக்கக்கூடாது.
வதங்கிய குடமிளகாயை எண்ணெயை வடிச்சிட்டு வேறொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க.
குடமிளகாய் வடித்தது போக மீதி உள்ள எண்ணெயை அப்படியே வச்சு சூடு பண்ண ஆரம்பிங்க. சூடு பண்ண ஆரம்பிச்சுட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்குங்க. அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்குங்க.
எண்ணெய் சூடான பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து ஒரு செகண்ட் வதக்குங்க.
போது தீந்து விடாமல் பார்த்து கொள்ளவும். ஸ்டேஜில் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. காஷ்மீர் மிளகாத்தூளை எண்ணெயில் சேர்த்துனா நல்ல கலர் வரும். அது கூட மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு நல்லா கருகாமல் கலர் மாறாமல் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள் மட்டும்தாங்க, நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும்.
ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போக மசாலா வதங்கட்டும். மிதமான தீயில் நல்லா மசாலா வெந்து வந்துருச்சு. மிக்சி ஜாரில் இப்போ நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கழுவி அதை மசாலாவில் சேர்த்துருங்க. நூறு எம்எல் தண்ணி மட்டும்தான் சேர்க்கணும். அதிகமாக ம இந்த கிரேவிக்கு தண்ணி சேர்த்தக்கூடாது. அதனால் நூறு எம்எல் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா மசாலாவோட தயிர் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு மூடி வச்சு மீண்டும் ஒரு மூணு நிமிஷம் வேக விடுங்க. அடுப்பு மிதமான தீயில மட்டும்தாங்க எரியணும், அதிகமாக வைக்கக்கூடாது. தயிர் சேர்த்த பிறகு மசாலா அதிக நேரம் வேகக்கூடாது. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துடுங்க. திறந்துட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த குடமிளகாயும் வெங்காயத்தையும் சேர்த்துட்டு ரெண்டே நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா குடமிளகாயும் வெங்காயமும் அதிக நேரம் வேக விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விட்டால் போதுங்க.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே கொத்தமல்லி இலைகளை தூவிக்குங்க.
கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. எதுவும் கிளறக்கூடாது. கொத்தமல்லியோடைய ஃப்ளேவர் முழுசும் குழம்புக்கு கிடைக்கும்.
மிளகாய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, நான், ரொட்டிக்கு பெஸ்ட் காம்போவாக இருக்குங்க.
இந்த கிரேவியை நாலு டு அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சு டிஸ்பிளே பண்ணிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?